ஒரு குறிப்பிட்ட தொகையானது ஒரே தனி வட்டி வீதத்தில் 5 ஆண்டுகளில் ரூபாய் 11,025ஆகவும் 8 ஆண்டுகளில் ரூபாய் 13,965ஆகவும் கிடைக்கிறது எனில் ஆண்டு வட்டி வீதம் காண்க. கண்டுபிடிக்கலாங்களா? ஸோ இப்போ 8 ஆண்டு, இப்போ 8 ஆண்டு எவ்வளோ இருக்கு? 13,965. இதே 5 ஆண்டு அப்படின்னா 11,025. ஓகேங்களா? அப்ப 8 ஆண்டுல 5 ஆண்டு போச்சாலும் வரும் 3 ஆண்டா. அப்ப 3 ஆண்டுல எனக்கு எவ்வளவு வட்டி கிடைக்கும் மட்டும் தான் பார்க்க போறேன். ஏன்னா 5 ஆண்டுக்கு 8 ஆண்டு, அப்ப என்ன ஆகும்? வட்டி மட்டும் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அப்ப இந்த ஆண்டுல கழிச்சோம்னா எத்தனை ஆண்டுகான வட்டி எனக்கு கிடைக்கும்? இப்ப பாருங்க, 5 5 போச்சுன்னா 0, 6 2 போச்சுன்னா 4, 9 அப்படியே போகணுங்க, 3 1 போச்சுன்னா 2. அப்ப 3 ஆண்டுக்கான வட்டி எனக்கு எவ்வளோ? 2940. அப்போ ஒரு ஆண்டுக்கான வட்டி எவ்வளோ? 2940 வகுத்தல் 3. இப்போ அடிச்சா ஒரு 3 3 9 3 27, மீதி 2 24 8 0. அப்போ ஒரு ஆண்டுக்கான தனி வட்டி, ஒரு ஆண்டுக்கான தனி வட்டி எவ்வளோ? 980 ரூபா. அப்ப இந்த 5 ஆண்டு அல்லது 8 ஆண்டு ஏதாவது ஒன்று எடுங்க. நான் என்ன பண்றேன்? 5 ஆண்டு எடுக்கிறேன். ஓகே, ஒரு ஆண்டுக்கு 980னா அப்ப 5 ஆண்டுக்கு எவ்வளோ வரும்? அப்ப 980 இன்ட்டு 5 பெருக்குனா 0 8 5 40 4 ரிமைனிங் இருக்கும் 45 49. அப்ப 4900 ரூபா. 5 ஆண்டுக்கான வட்டி எவ்வளோ? 4900. அப்ப இந்த மொத்த தொகையிலேருந்து 4900 கழிச்சோம்னா அசல் மட்டும் கிடைச்சிடல. இப்ப அசல் எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? 11,025லேருந்து 4900 கழிங்க. கழிச்சோம்னா 5, இங்க 2, அடுத்து 0 9 போகாது, 10ல் 9 போச்சுன்னா 1, இங்க 6. அப்ப அசல் எனக்கு எவ்வளோ வருது? 6125. அப்ப அசல் வந்து 6125, காலம் ஒரு ஆண்டுன்னு வச்சுக்குவோம். வட்டி எனக்கு எவ்வளோ? அதான் கண்டுபிடிக்க போறோம். வட்டி எவ்வளவு கிடைக்குது? ஒரு வருஷத்துக்கு 980 ரூபா. ஓகே, அசல் 6125, ஒரு வருஷத்துக்கான வட்டி 980. ஒரே ஒரு ஆண்டு தான் பார்க்க போறோம். வட்டி வீதம் எவ்வளவு வரும்? ஓகேங்களா? ஸோ ஃபார்முலா அது S is equal to PNR by 100. ஓகேங்களா? அசல் மதிப்பு எவ்வளோ? 6125, காலம் 1, வட்டி வீதம் தான் கண்டுபிடிக்க போறோம், வகுத்தல் 100. இங்க வட்டி எவ்வளோ வருது? 980 ரூபா. ஓகே, இப்போ அடிக்கலாம். 4 25 100, இங்க 61ல் 2 25 50, மீதி 11, 112ல் 4, மீதி 12 5, 125ல் 5. ஓகே, இப்போ 245, இங்கே 980. ஓகே, இதை 5 அடிப்போம். 5 அடிக்கலைன்னா ஓர் 245 45, 4 245 980. அப்போ 4 இன்ட்டு 4 எவ்வளோ வரும்? 16. அப்போ வட்டி வீதம் எவ்வளோ வரும்? 16%.